தமிழகத்தில் இருக்கும் ஒவ்வொரு கட்சியும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகிவிட்டன. குறிப்பாக திமுக அரசு ரீதியாக பலவீனமடைந்துள்ளது. முதல்வர் mkstalin மீது மக்கள் வெறுப்பில் உள்ளார்கள். அதனால் திமுக சற்று கலக்கமடைந்துள்ளது. இதனைத் தொடர்ந்துதான் மீண்டும் இஸ்லாமியரை பாதுகாக்கும் கட்சி திமுக, மத்திய அரசு நிதி தரவில்லை, ஹிந்தி எதிர்ப்பு, தொகுதி சீரமைப்பு, தமிழன் திராவிடன் என பழைய ஃபார்முலாவை கையில் எடுத்து அரசியல் செய்து வருகிறது. மேலும் 2026இல் மீண்டும் கூட்டணியை நம்பித்தான் களம் இறங்க உள்ளது. திமுக கட்சிகள் சிறிது பிசிறினாலும் திமுக கதி அதோ கதிதான். இந்த நிலையில் congress எப்போது வேண்டுமானாலும் வெளியேறும் சூழ்நிலையில்தான் உள்ளார்கள் என்பது சமீபத்திய பேட்டிகள் மூலம் தெரிய வருகிறது. மேலும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் தொகுதி பேரத்தை பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். கம்யூனிஸ்டின் அகில இந்திய மாநாடு நடக்கும் மதுரை அமைந்துள்ள தமிழ்நாட்டில் கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என்றும், அதற்கு வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிக இடங்களில் போட்டியிட வேண்டும் என்ற குரல்களும் தமிழ்நாட்டுக்குள் எழுந்திருக்கிறது. தேசிய கம்யூனிஸ்ட் தலைவர் பிரகாஷ் காரத் திமுகவோடு அவ்வளவு இணக்கம் காட்டாதவர், சற்று எதிர்முனையிலேயே இருப்பவர் என்றும் கம்யூனிஸ்ட் கட்சிக்குள்ளேயே சொல்கிறார்கள். இந்நிலையில் தமிழ்நாட்டில் கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என்றால் 2021 தேர்தலில் போட்டியிட்டதை விட அதிக இடங்களில் போட்டியிட வேண்டும். அதற்கு திமுக கூட்டணியில் வாய்ப்பிருக்குமா? ஏற்கனவே கூட்டணி கட்சிகளிலேயே திமுகவை அதிகம் எதிர்த்து போராட்டம் நடத்தியது சிபிஎம் தான். ஏற்கனவே அரசு ஊழியர்கள் விவகாரத்தில் திமுக மீது கடுமையான அதிருப்தியில் மார்க்சிஸ்ட் கட்சி இருக்கிறது. சாம்சங் விவகாரத்திலும் ஆளுங்கட்சியின் கூட்டணி கட்சி என்ற வகையில் தொழிலாளர்களுக்கு எந்தவித நன்மையும் பெற்றுத்தர முடியவில்லை. இந்த நிலையில் காரத் தலைமையிலான போலிட் பீரோ தமிழ்நாட்டில் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிக இடங்களில் போட்டியிட வேண்டும் என்று திட்டமிட்டுள்ளது. திமுக கடந்த 2021 தேர்தலில் மார்க்சிஸ்ட் கட்சிக்கு 6 இடங்களை கொடுத்தது. அதைவிட அதிக இடங்களில் 2026இல் போட்டியிட வேண்டும் என்பதுதான் மார்க்சிஸ்டின் தமிழக செயல் திட்டம். இந்நிலையில் வருகிற அகில இந்திய மாநாட்டுக்கு பிறகு திமுகவுக்கு எதிரான கட்சியின் போராட்டங்கள் மேலும் அதிகரிக்கும் என்கிறார்கள். மேலும் திமுகவுடன் கூட்டணியில் தொடர இயலாத சூழல் ஏற்பட்டால் மார்க்சிஸ்ட் கட்சி விஜயோடு அணி சேரக்கூட பூர்வாங்க ஆலோசனைகள் நடக்க தொடங்கிவிட்டன என்கிறார்கள். விஜய்க்கும் இது ஒரு கௌரவமாக இருக்கும். திமுக கூட்டணியை உடைத்தது போலவும் இருக்கும். மார்க்சிஸ்ட் கட்சி அதிக இடங்களில் போட்டியிடவும் வாய்ப்பிருக்கும் என்பது உள்ளிட்ட கூறுகளோடு இந்த ஆலோசனைகள் ஆரம்பித்து விட்டன என்கிறார்கள். இந்த நிலையில் திமுக அமைச்சர்கள் சில கூட்டணி கட்சிகளை மதிப்பதே இல்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து திமுக தலைமை நாம் முன்பை விட மிக கவனமாக இருக்க வேண்டும் என்று நிர்வாகிகளை அலர்ட் செய்திருக்கிறதா? குறிப்பாக வாய்த்துடுக்கான அமைச்சர்கள், விதண்டாவாதம் பேசும் நிர்வாகிகள் சிலரிடம் விவரத்தை சொல்லி கூட்டணி கட்சிகள் குறித்தோ அதன் தலைவர்கள் குறித்தோ சர்ச்சையாக எதுவுமே பேசக்கூடாது, தேர்தல் வேலையை மட்டும் பாருங்கள் என்று கரார் உத்தரவு போட்டிருக்கிறதாம் தலைமை.
பேடிஎம் வழங்கும் இண்டாய் சென்னை லிட் ஃபெஸ்ட் வரும் ஏப்ரல் 5 மற்றும் 6 தேதிகளில் சென்னை மீனம்பாக்கம் AM Jain கல்லூரியில் நடைபெற உள்ளது. அனைவரும் வருக, அனுமதி இலவசம். இண்டாய் சென்னை லிட் ஃபெஸ்ட் 2025.